திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 82வது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய 52வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. சிறந்த தன்தமிழ் ஆலவாய் சிவனுலகு ஆனால் புறந்தயங்கிய நகரெலாம் புரந்தரன் பிரமன் மரம் தயங்கிய நேமியோனாதிய வானோர் அறம் தயங்கிய உலகு உரு ஆனதே ஆகும். சிறந்த தன்தமிழ் ஆலவாய் சிவனுலகு ஆனால், சிறப்புமிக்க செந்தமிழ் உடைய ஆலவாய் என்று சொல்லக்கூடிய மதுரை, தமிழ்ச்சங்கம் இருந்த அம்மதுரை சிவனுலகு ஆனால் அது சிவபெருமானுடைய உலகமாக அங்கே கருதப்படுமானால் அவ்வாறு சிறப்புடையதாக இருக்கின்றது. எனவே அது சிவபெருமானுடைய உலகம். புறம் தயங்கிய நகரெல்லாம் புரந்தரன் பிரமன் மரம் தயங்கிய நேமியோன் ஆதிய வானோர். அங்கே அருகிலே இருக்கக்கூடிய மற்ற நகரங்கள் எல்லாம் புரந்தரன் என்று சொல்லக்கூடிய இந்திரன், பிரமன், மரம் தயங்கிய நேமியோன் அங்கே வீரம் பொருந்திய சக்கரப்படையை உடைய திருமால் ஆதிய வானோர் அறம் தயங்கிய உலகுரு ஆனதே ஆகும். இவ்வாறு ஏனைய வானோர்களுக்குரிய நகரமாக மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் விளங்க, மதுரை மாநகரம் சொக்கநாத பெருமானுடைய நகரம் என்பதனால் அது சிவபெருமானுடைய இருப்பிடமாக, சிவபெருமானுடைய உலகமாக ஆகின்றது என்று இங்கே நமக்கு ஒப்பீடு செய்து அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.